Rajini, தொடர்ச்சியாக பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுகிறது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இதில் இருக்குது. இதில் தமிழக அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கறத தாண்டி அங்கே இருக்கக்கூடிய வளத்திட்டங்கள் நலத்திட்டங்களை தான் இங்கே எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த ஒரு சமிக்ஞையாக அதை பார்க்க வேண்டிய சூழல் இருக்காதா? இது அரசியலாக தான் பார்க்கணுமா? மெட்ரோ ரயில் பற்றியும் மற்ற விஷயங்கள் பற்றியும் சார் பற்றியெல்லாம் நிறைய கேள்விகள் வந்து போராட்டங்கள் தொடர்ச்சியாக திமுக கூட்டணி கட்சிகள் அறிவிச்சுட்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை. பிரதமர் அவர்களுடைய வருகை அவர் பேசியிருக்கக்கூடியதாக நீங்கள் பார்ப்பது?
பீகார் காற்று வீசக்கூடும் என்று அவர் சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக வீசும்.
ம் ம் ம்
அது எப்போ வீசும்னா, எஸ்ஐஆரை அங்கே எப்படி லிப்ர லிபரலாக விட்டாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு விட்டுருந்துச்சுன்னா மேபி வீசி இருக்கக்கூடும்.
ம்
ஒருவேளை பீகாரை போன்று லிட்ரஸி ரேட்லேயோ கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடோ இல்லாமல் போயிருந்தால் வீசி வீசியிருக்கக்கூடும்.
ம்
ஆனால் இது இரண்டுக்குமே விதிவிலக்காக தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டு கல்வியிலே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உருவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் இன்று எஸ்ஐஆர் அவர் எதை மனதில் வச்சு சொல்லியிருப்பார்னா, இன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்து பேசியிருக்கிற மோடி அவர்கள் பீகாருடைய வெற்றி விழாவிலே பேசினார், அடுத்து தமிழகத்திலும் ஆட்சியை பிடிப்போம் என்று. அவருக்கு பீகாருக்கு அடுத்த
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாலையும் மேற்கு வங்கத்திலையும் அடுத்து வரக்கூடிய புதுச்சேரியும் ஐந்து மாநிலங்களில் நம்முடைய ஃபோக்கஸ் இருக்குன்னு சொன்னார்.
ஆனால் பிஜேபியோட ஃபோக்கஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது.
ம்
ஏன்னா பீகார் தேர்தல் முடிந்தவுடன் இங்கே வராரு, தமிழ்நாட்டுக்கு வந்து பேசிவிட்டு செல்கிறாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் அவர் பேசியதாக நான் பார்க்கிறேன்.
ம் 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 ம்
அதற்கு இப்போது இருக்கிற வாய்ப்பு இருக்கா என்று சொன்னால், எங்கே வந்து பேசியிருக்கிறார்னா கோயம்புத்தூருக்கு வந்து பேசியிருக்கிறார். அதே கோயம்புத்தூரை அவர் வஞ்சித்தும் இருக்கிறார். அதாவது ஆக்ரா, போபால், மீரட், இண்டூர் இங்கெல்லாம் மெட்ரோ பணிகள் வரும்.
ம் ம்
அங்கே அங்கே வந்து மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் பதினாறு லட்சம், போபாலில் பதினெட்டு லட்சம், மீரட்டில் பதினேழு லட்சம், இந்தூரில் பத்தொம்பது லட்சம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே கோயம்புத்தூர் வந்து பதினோரு லட்சத்தை அச்சீவ் பண்ணிருச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில்.
ரெண்டாயிரத்தி ரைட்டு.
அதுக்கப்புறம் சென்சஸ் எடுத்துருக்கணும், இல்லை அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் தான் சென்சஸ் எடுக்கணும்.
ஒரே நிமிஷம் ரவி சார், நான் வரேன். ம் ம்
எப்படியும் வந்து இப்போது இருபது லட்சம், ஏறக்குறைய இருபது லட்சம் கிட்ட வந்திருக்கும்.
ரைட்டு.
ஆனால் இதை விட மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய நகரங்களில் மெட்ரோவை கொண்டு வராங்க.
ம் ம்
கோயம்புத்தூரையும் மதுரையையும் அவர்கள் வந்து விதிவிலக்காக விட்டு வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற ஒரு அநீதி தான் இந்த மெட்ரோ பணிகளை வந்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வரவிடாத இதுன்னு நினைப்பேன்.
ம் சரி.
ஆமாம், கோயம்புத்தூரில் பத்து தொகுதியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக தோல்வியை தழுவியது தான்.
ம் ம்
ஆனால் தோல்வியை தழுவி விட்டு தலைவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, ஜெயித்தவங்களுக்கு மட்டும் இல்லை, தோ அதாவது தோல்வியடைந்த நமக்கு வாக்களிக்காத மக்களும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நூறு கோடியில தகவல் தொழில்நுட்ப பூங்காவை கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும் இல்லை, வாக்களிக்காத ம்
அதே மாதிரி இந்த ஜிடி நாயுடு மிக நீளமான மேம்பாலம் இதை வந்து நம்ம இதை கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
இப்பேற்பட்ட பணிகளை கோ இது அதாவது வாக்களிக்காத மக்களுக்கும் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ம்
அதே போல விவசாயிகள் கூட்டத்தில் வந்து பேசுறாரு, விவசாயிகளுக்கு ஏதோ புதிய திட்டத்தை உருவாக்கியது போல விளம்பரம் செய்கிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். அந்த திட்டம் வந்து பிஎம் கிசான் சம்மன் நிதி. அந்த திட்டத்துல இருபத்தி ஓராவது தன இருபத்தி ஓராவது தவணையாக ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு பதினெட்டாயிரம் கோடியை பிரதமர் மோடி விடுவித்திருக்கிறார்.
ரைட்.
அது ஏதோ ஒரு புதிய திட்டத்தை இவர்கள் உருவாக்கி கொண்டு வருவது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறார்கள். அது உண்மை கிடையாது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது தொடங்குறப்போ பனிரெண்டு கோடி விவசாயிகளுக்குன்னு தொடங்கப்பட்டது. ஆனா இவங்க குறைச்சி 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 இன்னைக்கு ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இவர்கள் உண்மையாகவே விவசாயிகளுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா?
ம்
விவசாயிகள் அன்றைக்கு வந்து ஐயா கண்ணு தலைமையில போராடினாங்க, எலிக்கரிய வாயில வச்செல்லாம் போராடினாங்க. பிரதமர் எங்களை சந்திக்கணும், எங்களுக்கு நேரம் தரணும்னு சொல்லி அன்றைக்கு போராடி ஐயா கண்ணு அவர்கள் நூறு நாளுக்கும் மேல அங்க வந்து ஜந்தர் மந்தர்ல போராடினாங்க. அதாவது உருண்டு பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா அரை நிர்வாணம் அரை நிர்வாணமாக எல்லாம் சென்றாங்க.
ம்
அவங்களுடைய போராட்டம் வந்து நாளுக்கு நாள் வந்து வெவ்வேறு விதமாக செய்து பார்த்தார்கள்.
ம்
ஆனால் டெல்லியில் ஒரு முறை கூட அவர்களை அழைத்து பிரதமர் மோடி பேசவில்லை. அந்த போராட்டத்தை முடிச்சுக்கிட்டு இங்க வந்தாங்க. அதாவது சந்திக்காமலே திரும்பி வந்தார்கள். அதே மாதிரி மகாராஷ்டிரால பூனேவை சேர்ந்த தஸ்ராத் லக்ஷ்மண் என்ற விவசாயி மோடி அரசின் கையாளாகத்தனத்தால் எனக்கு கடன் வந்து அதிகரித்தது அது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இறப்புக்கு காரணம் பிரதமர் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி மகாராஷ்டிராவில் இறந்து போறார்.
ம்
இப்படி தொடர்ந்து விவசாயிகளை வஞ்சித்து வரக்கூடியவர்களாக பாஜக இயங்கி வருது. அண்ணன் வந்து சொன்னாரு, குடும்ப ஆட்சியை அடியோடு எடுத்து இதுல வந்து போ வந்து பீகார்ல வந்து தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அண்ணன் உள்ளபடியாகவே அண்ணன் பேசுறது சூப்பர். அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுவோட சன்னு வந்து நாரா லோகேஷ், அவரும் அங்க வந்து மினிஸ்டரா இருக்கார். ஒருவேளை அவர் கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கும் அது பொருந்தும் என்று அண்ணன் அவர்கள் சொன்னா அந்த கோரிக்கை வச்சு நீங்க வந்து ஆந்திர பிரதேசல செயல்படுத்தலாம்.
ம் வா
அதே மாதிரி இன்னைக்கு வந்து நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதம் அளவு வந்து பதினேழு சதவீதம்ல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாகவே கோரிக்கை வைத்தோம். ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கோரிக்கை வைத்தோம்.
ம்
ஆனா இன்று வரை அது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து இப்ப இது பருவமழை காலம், ஈரப்பதம் வந்து விவசாயிகள் வந்து இது உற்பத்தி செய்கிற கொள்முதல் நம்முடைய நெல் வந்து அந்த சதவீதத்தை வந்து உயர்த்தணும்.
ரைட்டு, புரியுது. ம் கொள்முதல்
ஆனா உயர்த்தாம இவங்க வந்து காலம் கழிக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணன் சொன்னாரு, எவ்வளோ கோடி விடுவிக்கல எவ்வளோ கோடி விடுவிக்கலன்னு. மழை நிவாரண நிதியாக இதுவரை உங்க மோடி ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி மழை நிவாரண நிதியாக நாங்க கேட்டிருக்கிறோம். ஆனா கோரப்பட்டது.
கோரப்பட்டது. ம்
இதுல மொத்தத்தையும் பிரதமர் மோடி தந்து விட்டதாக அண்ணன் அவர் அவர்கள் சொல்வாரே ஆனால் நான் வந்து ஒத்துக்கொள்கிறேன்.
ஒரு சின்ன ரைட், நீங்கள் இல்லை ஒரு ரெண்டு பேருக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன தகவல்.
உள்ளபடியாகவே
திரு மனோகர்லால் கட்டார் மத்திய அமைச்சர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். என்னென்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்ட பதிவுக்கு பதில் தரக்கூடிய விதமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் அவர் என்ன போட்டிருக்காரு நான் அதை அப்படியே படிக்கிறேன், இதில் என்ன இருக்குங்கிறதுக்காக. The central government has returned the Tamil Nadu government's metro proposal asking for basic clarification. சில கிளாரிஃபிகேஷனுக்காக தான் நாங்கள் திருப்பி அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு. அதில் எங்கேயுமே ரிஜெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தைகள் இல்லை. ஸோ அதில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற பொருள் தான் அதில் எடுத்துக்க வேண்டுமா? சில ப்ரொபோசல், சில ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது, அதை மீண்டும் சரிப்படுத்தி கொடுங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை, இந்த ஒரு இல்லை இல்லை எனக்கு
கேள்வி கேட்டாலே கோவம் வந்துடும்
ஒரு நிமிஷம், நல்லா
கோவலம் வராது சார். இல்லை எனக்கு இல்லை, நான் நான் வந்து திமுகவை சேர்ந்தவன்
திமுகக்குங்க, உங்களுக்கு இல்லைங்க.
திமுக சார்பாக தான் பேசுகிறேன்,
தான். நான் திமுகக்குன்னா அப்படின்னா நான் என்ன இது வேற கட்சிக்கு வந்து உட்காந்து இருக்கேன் சார்.
திமுக தான் பேசுங்க.
அதாவது இவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி செய்த செயல்கள்லாம் பார்க்கணும்.
ம்
இதற்கு முன்பு தொடர்ந்து தமிழகத்தை நிராகரித்து வருகிறார்கள்.
ம் அதே போல் நீங்கள் ரைட், அதே போல் இல்லை நீங்கள் இந்த ஆக்ரா, பாட்னா இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
இந்த மெட்ரோ பணிகளை இப்போ தொடங்கி இருக்கிறாங்க. ரிஜெக்ஷன் தான் இல்லை,
மனோகர்லால் கட்டார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெங்களூர் மெட்ரோ எக்ஸ்டென்ஷனுக்கும் ஆக்ராக்கும் பாட்னாவுக்கும் இதே கேள்விகளை அவர்களிடம் எழுப்பியிருந்தோம், இது ஒன்றும் புதியதாக இல்லை, நத்திங் அன்யூஷுவல் அப்படின்னு கேட்டிருந்தார். ஒரு தகவலுக்காக இதில் என்னென்னா, இது மீண்டும் நாம் அந்த அந்த விஷயத்தையும் சேர்த்து பரிசீலிக்க வேண்டி இருக்குதா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி வைக்கிறேன்.
இல்லை பரிசீலிக்க வேண்டியது இருக்குதானா இதுக்கு முன்பாக அவர்கள் செய்த திட்டத்தை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி அவங்க செய்தது எல்லாமே தமிழகத்திற்கு, அதாவது எல்லா மாநிலங்களும் அவர்கள் ஆளும் மாநிலங்களில் ஒரு பார்வையும் இங்கே தமிழ்நாட்டில் வேறு விதமான பார்வை இருக்கிறதுனால இந்த மெட்ரோ பணியிலையும் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இது போன்ற செயல்பாடுகளை ஈடுபட திட்டமிட்டு தான் செய்கிறார்கள் என்பதை எடுத்துக்கொள்ளலாம் ஆ அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே, திட்டமிட்டு தான் இப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிற முடிவுக்கு தீ இது வருகிறதுன்னு சொல்கிறீர்கள். ம் சரி.
அதே மாதிரி வந்து ஈரோடு பை எலெக்ஷனுக்கு அப்புறம் பயத்தில் ஆயிரம் ரூபாய் விட்டாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னார்.
ம்
வேர்த்து வெறுத்து.
வேர்த்து வியர்த்து இதெல்லாம் வந்து வேர்த்து வியர்த்து யாருக்கு வேர்க்கிறது என்று இன்றைக்கு தெரியும்.
ஆ
அதனால் நீங்கள் வேர்த்து வியர்த்து என்ற வார்த்தையெல்லாம் வேண்டாம்.
ம் ம்
அதனால் நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன திட்டம் அது.
ம்
தேர்தல் அறிக்கையிலே சொன்ன திட்டம் நிதி நிலைமையெல்லாம் சரியான பிறகு நாங்கள் நிச்சயமாக தகுதி உள்ள மகளிர்கள் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னோம்.
ம்
பாஜக மாதிரி தேர்தலுக்கு ஒரு மாதம் பத்து பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போயிட்டு அந்த பத்தாயிரத்தை கொடுக்குற திட்டத்தை தொடங்கலை. நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை தொடங்கலை. அண்ணாவின் பிறந்த நாள் அன்று தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் இது.
ம் ஒரே நிமிஷம்.
இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர்கள் எல்லாம் பயன்பெறும் திட்டம்.
ம் வர வர ரெண்டு பேர்.
இன்றைக்கு வந்து ஒரு இதெல்லாம் காப்பி பண்ணி தான் எல்லா டெல்லியிலையா இருக்கட்டும் மற்ற மாநிலங்களா இருக்கட்டும் இது பாஜகவோட தேர்தல் அறிக்கையில் இந்த திட்டம் வருது.
ம்
அதனால காப்பி பண்ணி வேர்த்து வேர்த்து போய் காப்பி பண்ணி மற்ற மாநிலங்கள்ல தேர்தல் அறிக்கையில சொல்றது அது உங்களுடைய வேலை.
ம்
வேர்த்து வியர்த்தெல்லாம் இங்க யாரும் திட்டத்தை கொண்டு வரல, மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வருகிறோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திரு செந்தில் பாலாஜி அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை நமக்கு இன்னும் வரல, அதற்கு பின்ன அறிவிக்கப்பட்ட பல மாநிலங்களில் வந்துருச்சு, நமக்கு இன்னும் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் வந்து செய்ய வேண்டிய சூழலில் தான் மத்திய அரசுலேருந்து நிதி தராமல் தான் இருக்கிறதாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படியே
ஆமா, நேற்றைக்கு கோயம்புத்தூருக்கு வந்தார். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையிலும் அண்ணன் மாணவரணி செயலாளர் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அவருடைய தலைமையிலும் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் இன்றைக்கு வந்து எப்படியெல்லாம் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்குதோ பாஜக, அதெல்லாம் எடுத்து கூறி ஒரு மிகச் சிறப்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது.
ம் ம் ம்
இன்றைக்கு எதுனாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி பாஜகவுக்கு தெரியப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து நிதியை வாங்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு வந்து தமிழ்நாடு தள்ளப்படுனா, அதாவது மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறது, இன்னும் வஞ்சித்து கொண்டுதான் இருக்கிறது.
ரைட்.
மோடி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் பரப்புரைக்கு வந்தாருங்க. அப்போ வந்து மிக்ஜாம் புயல் வந்து பெருமளவில் இருந்தது. அப்போது தென் மாவட்டத்தில் பெரும் வெள்ளம் வெள்ளம். அப்போ வந்து அதை பற்றி அவருடைய பரப்புரையில் ஒரு வார்த்தை கூட பேசலை. இவர்கள் வந்து மக்களை பற்றி சிந்திப்பவர்கள், மக்களுக்காக இது படுறவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு அவர்கள் தான் வெக்கப்படணும்.
ம்
ந அதாவது நதிநீர் இணைப்பில் ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடந்து வருகிறது. ஏன்னா பத்தாண்டு காலமாக நதிநீர் இணைப்புக்காக நிதி எதுவுமே ஒதுக்கலை. நதிநீர் இணைப்பு கோரி பல விவசாயிகள் போராட்டமே இருந்தாலும் நதிநீர் இணைப்புக்காக இன்று வரையில் எந்த நிதியும் எந்த நிதியும் ஒதுக்கலை.
எந்த நதி நீர்னு சொன்னாங்க இல்லைங்க,
இல்லை சார், நிறைய விஷயம் அப்படி பேசிட்டே இருந்தால்
தென் மாநில
வெக்கப்படுறாங்கிற வார்த்தையை
இல்லை இல்லை இல்லை
தென் மாநிலங்களில்
பயன்படுத்தினாரு
பே பேசிட்டே போனால் அடுத்தடுத்து நம்ம நிகழ்ச்சி
இருக்கிற நதி நீரை
இல்லைங்க. எந்த நதி நீர்னு சொல்லுங்க, சும்மா பேசினா தப்பாயிடும்ல.
ரவி சார் பே நம்ம பேசினா அடு
எந்த நதிநீர்?
விவசாய
கோதாவரியா,
அடுத்தடுத்து நம்ம பேசிட்டே இருக்க
விவசாயிகள் நான் சார் நீங்க பேசுறப்போ நான் வந்து
கோதாவரியா, கிருஷ்ணாவா, கங்கையா?
அவர் பேசும்போது நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்க வேண்டிய நிகழ்ச்சி நிறைவு செய்ய முடியாது.
அமைதி காத்தேன். நீங்க வந்து வாக்குறுதியெல்லாம் எதுவுமே சொல்லல, பொய்யா சொல்றாங்கன்னு சொன்னீங்க.
ஐயா
அப்ப நான் அமைதியா தான் இருந்தேன். நீங்க வெக்கப்படுறேன்லாம் அந்த மாதிரி வார்த்தைலாம் நீங்க சொன்னீங்க.
வெக்கப்படுறேங்கிற வார்த்தை
நீங்க கூட தான் சொன்னீங்க.
மனுஷனுக்கு வெக்கப்படுனா கோபம் வரும்ல.
நீங்க வந்து சொன்னீங்க எந்த வாக்குறுதியும் செயல்படுத்தலன்னு.
ரவி சார்,
நீங்க போய் மக்கள் கிட்ட போய் கேளுங்க.
நான் இருக்கு.
ஒரு பயனாளியாவது ஒரு குடும்பத்துல ஒரு பயனாளியாவது எங்களுடைய திட்டத்துல பயனடைந்தவங்க இருப்பாங்க. நீங்க போய் கேளுங்க ஃபர்ஸ்ட். நீங்க எதுவுமே சொல்ல பொய் பேசுறீங்க, வாக்குறுதி நிறைவேற்றணும் பத்தாம் முதல் போறப்ப பேசிட்டு போறீங்க.
டெய்லி பஸ்ல போறாங்க கோடிக்கணக்கான பேர் மகளிர் கட்டணம் பயணம் இருக்குல்ல.
நான் அமைதியா தானே உட்கார்ந்துருந்தேன். நீங்க நான் பேசுறப்ப உடனே வரீங்க. அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள் பொருட்கள், அதாவது விவசாயிகள் பொருட்களுக்கு இரண்டு மடங்கு விலை வழங்குவோம் சொன்னது ஒன்றிய அரசு.
விவசாய பொருட்களுக்கு ம்
ஆனா இதுவரை அதாவது ரூபாய் ஏழாயிரம் உயர்த்த வேண்டிய இது இடத்துல வெறும் மூன்று ரூபாய் தான் உயர்த்தி இருக்காங்க.
சரி.
அது போன்ற அதாவது விவசாயிகள் கூட்டத்தில் வந்து பேசணும்னே தான் ஒரு தான் ஒரு விவசாயியாகவும் பாஜக விவசாயிகளுக்கு பெரும் பங்காற்றுவதாகவும் மோடி அவர்களுடைய ஸ்பீச்சில் இருந்துச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. விவசாயிகளுக்கு இன்னால் அல்ல என்னாலும் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். முதல் முதல்ல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்பதை கொண்டு வந்த தலைவரை பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதல் முதல்ல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொண்டு வந்தார். அதனால விவசாயிகளுக்கு தொடர்ந்து உழைத்து வருகிற போராடி வருகிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க வந்து கனவு காணுங்க, ஆறு மாசத்துல ஆட்சி போயிடும், அதெல்லாம் நீங்க கனவுல அதாவது உங்களுடைய கனவா இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் தமிழகத்துல வரும். நீங்க எஸ்ஐஆரை கொண்டு வந்து இது அதாவது ஒரு மாசத்துல என்னென்னவோ பண்ணலாம்லாம் நீங்க பாக்குறீங்க. எஸ்ஐஆர்ல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்கு டைரக்டா தலைவர் கால் பண்றாரு. அங்க என்ன நடக்குது, எத்தனை பேருக்கு ஃபார்ம் போயிருக்கு, எத்தனை பேர்கிட்ட ஃபார்ம் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற டீடைல்ஸை முதல்வராக இருக்கக்கூடிய எங்களுடைய கழக தலைவர் டைரக்டா கேட்கிறாரு.
ம்
நீங்க பீகார்ல நடந்த மாதிரி நடத்தி வாக்குகளை திருடி இங்கே ஆட்சிக்கு வரலாம் என்று கனவு காண வேண்டாம். அது தமிழ்நாட்டில் நடக்காது.
ரைட்.
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் உதயமாகும்.